இத்தனை மைந்தன் தேவனே கரிமுகத்தோனே வரிசையாய் ஒத்தைக்கும் மன்மதனே உனை துதிக்க திருமணம் செய்யும்
அரே ஆமா செய்திடுவோம்.
அக்கவாரி இருவங்க அணுகண்டு தம்பி பொன்னையா, தம்பி சின்னையா, எங்களுக்கு ஐயனம்மாளுக்கு தானே 60 கலைஞர் குறுக்க இருவரும் சென்று காடு வாவாங்க வீடுவோ தள்ளாறு வயதாகிவிட்டது.
சென்றேன்.
ஆனா இங்கிருப்பான் நாளை இல்லை.
இல்லை.
அதனால மக்களே உங்களை இருவருக்கும் தானே கருத்தே ரொம்ப மாறாயிட்டு நாங்க ஐயனம்மா ரெண்டு பேரும் கண் கூட பார்க்கோடு, உங்களை கண் கூட பார்க்கோடு.
உங்களை கண்கூடூர பேச கண்கூடூர பேச.
மக்களே உங்களத்தோடு ரொம்ப மாறாயிட்டு மக்களே நாங்க தூரா நின்னும் பார்க்கோடு, தூரா நின்னும் பார்க்கோடு.
மக்களே தூர என்னும் எஞ்சாமி எஞ்சாமி தூர என்னும்.
உங்க இருவருக்கும் தானே 7 வயதில் திருமணத்தை முடிச்சுட்டா உங்க மக்களை பெத்தாங்க, கூட்ட கட்டினாங்க, மரம் இருந்து அவன் வந்து பெத்தாங்க.
சரி. ஆ, ஆமா. சரி.
ஒரு கல்யாணம் காரியத்தை பார்த்தாங்களா? கல்யாணம் முடிச்சாத்தான் கனகவட்டம் சூட முடியும்,
ஆமா.
சரி.
மாலை முடிச்சாத்தான் மணிமகனம் சூட முடியும் பொன்னருக்கு.
சரி.
அதனால மக்களே உங்களை கல்யாணம் பண்ணோம் நாங்க கண்மூடுகிறோம்.
ஆ,
உறவுக்கொரு பொண்ணும் உரிமைக்கொரு பொண்ணும் எடுக்காம விடமாட்டேன் என்று உன் தாய் தாமரை மாமனுடைய சபதம் செய்து வந்திருக்கிறார்.
ஆமா.
அதனாலே உங்க கல்யாணம் பண்ணலாம் இருக்கிறோமப்பா.
அம்மா, நாங்களோ நாடாக்கூடிய பூபதி மன்னர்கள், எங்களுக்கு எதுக்கம்மா கல்யாணம்?
ஆ, சரி. சரி.
ஒருபோது எங்களுக்கு கல்யாணம் வேண்டாம் அம்மா.
சரி.
அம்மா, நாங்கள் போகிறீயே
ஆ,
தாயே
ஆ,
தாயே எங்களுக்கு கல்யாணம் வேண்டாம் அம்மா.
அம்மா,
தாயே இந்த காரணருக்கு காரணருக்கு அது மட்டும் அல்லவம்மா, நீங்க சொல்ற பிரகாரம் கல்யாணம் முடிச்சுட்டா நாங்க இருவாரி தானே கை கொடுத்து கை கொடுத்த பாறையிட்டா
ஆ, சரி. ஆ,
அண்ணாரோட கரங்குறைஞ்சு கரங்குறைஞ்சு போகும் அம்மா. ஒரு புள்ளைய கல்யாணம் மூச்சு முடிக்கணும்னு நாங்க கை கொடுத்து மாறாயிட்டார். அண்ணமாவுடைக்காரன் குறைஞ்சு போகும் அம்மா, கரம் குறைந்து போகும் அம்மோ. நாங்க தான் வேற கொடுத்து மாறாயிட்டார். அண்ணமார் சொல்லுக்கு வீரோ குறையும் அம்மா, வீரோ குறையும் அம்மா. கல்யாணம் வச்சு மக்களை பற்றி வணக்கம் வந்து வாழலாம் என்று நாங்க விறக்கலையம்மா. நாங்க பட்டிருந்தும் மாறாயிட்டார் எங்களைய பகையாளி எதையிருந்தும் மாறாயிட்டார் எங்களை எதனாளி வேட்டை என்ன வெகுவரையும் சண்டை என்ன சந்தோஷம்.
தாயே
வாழ் வீரருக்கு கல்யாணம் சொல்லிவிட்டீங்க அம்மா.
அம்மா எங்களுக்கு வேண்டாம் அம்மா.
கல்யாணம் எங்களுக்கு வேண்டாம்.
அப்பா மக்களே, தாய் கடங்காத உள்ளையும் தட்டான கடங்காத பொண்ணும் மண்ணுலகை நாட்டு இருப்பதை விட இருப்பதே மேலும் சொல்லுவார்கள். அப்படி இருக்கும்போது மாமனுடைய வீட்டுல நான் சபதமாக சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்பா.
சவரம் போட்டு வந்துக்கிறீங்க
உறவுக்கு ஒரு ஒண்ணும் உரிமைக்கு ஒரு ஒண்ணும் எடுக்காமல் விட மாட்டேன்னு ஒரு சபதம் போட்டு வந்திருக்கிறேன்.
அம்மா.
நீங்கள் தேடி கொடுக்கும் பெருமையா இது?
ஆனால் தாய்க்கு இறங்காத பிள்ளையும் தத்தரங்காத அடங்காத பொண்ணும் இருப்பதை விட இறப்பதே மேல்.
சரி சரி சரி,
ஐயனம்மா பேச்சு கேட்கல இருந்தென்ன போயன்னு சொல்லிட்டீங்க.
போய் என்ன?
ஆமா, சரி
நாங்க அப்படி இந்த சபல கல்யாணம் முடிக்கணும்னா நாங்க சொல்ற பிரகாரம் கல்யாணம் நடத்த வேண்டும்.
சரி சரி அப்பா, எப்படி?
முகூர்த்த நேரத்துக்கு மட்டும்தான் வருவோம்.
சரி
அந்த முத்தாய் மகா என்ற பெண்ணுக்கு பிள்ளைக்கு மூஞ்சில முழிக்க மாட்டோம்.
சரி சரி
வளவர மாலமடல் தெம்பர தென்னமடல் மணவரை அலங்கரித்து எட்டு திரையும் கட்டி வட்டுத்திரை அலங்கரிக்க வேண்டும்.
சரி சரி
நாங்க முகூர்த்த நேரத்துக்கு வருவோம்.
சரி
தங்கத்தால் கைகளை வெள்ளியான சென்ற உரைகளை பூண்டு சேலப்புற செல்வமணி பட்டாவு கூடப்புற குக்கன்ற வாழ் எங்க வாழுமுறை திரு மாங்கலியம் எடுத்து வாழவனைக்கு மாங்கலிய வாழ்முறை சூடுவோம்.
சரி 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 சரி
வாழவனைக்கு மாலை இடுவோமே தவிர வாழ்க்கை செய்யும் மனவிளக்கு மாலை இட மாட்டோம். நாங்க வாழ போற கிளியே நாங்க வாழுக்குன்னு எங்களுக்கு வேட்டை இல்லாத ஒரு சண்டை இல்ல காரம் முருகாத காராள வம்சமத்தி சொல்லுக்காத வேளாள வம்சரை வந்தோம் அப்படின்னா பொண்ணு சமம் பண்ணிட்டு வாங்க.
சரி.
இல்லை என்ன வேண்டாம் அம்மா.
அப்பா மக்களே, நீங்க சொல்ற மாதிரி சபத கல்யாணத்துக்கு நாங்க சபதம் பண்ணிட்டு வரோம் அப்பா. சரி சரி.
அப்படியே நல்லவன் இன்னைக்கே நானும் நாளை புறப்படுங்கன்னு பொட்டி வண்டி காட்டு பொண்ணாடியை கூப்பிட்டு வண்டியாக அலங்கரித்து மாமாவோட வீடு தடி மணியன் குறிச்சி தடி மன்னர்களாயா. வண்டிகாரங்கார பயணம் மாறி வசரீரோ
<laughs>
தாமரக்குடைய அண்ணனுடைய வீடு வந்தார்கள். அண்ணமாக நங்கமானை வார்த்துட்டு வாங்க வாங்க என்ன சொல்லி வருஷம் வச்சு தங்கச்சி வா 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 வா.
வாங்க அண்ணா, வாங்க வாங்க.
தண்ணி குடியின் கையாரி
பேசுமெங்கோ. வாங்க மாப்பிள்ள, வாங்க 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 வாங்க.
வந்துட்டோமுங்க. எங்க பசங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
அதான் நல்லா இருக்கிறாங்க, அதான் நல்லா இருக்கிறாங்க.
உங்க பசங்க பிள்ளைகள் என்ன பண்றாங்க? நல்லதுங்க.
அதுதான் கோருங்க.
உட்காரு உட்காருங்க.
அதுக்கு முடிஞ்சத நேரம்.
அப்புறமுங்க
மாப்பிளையா
தாமரை, என்ன சமாச்சாரம்? இல்ல இத்தனை நாளைக்கு போற வீடு வந்திருக்கிறீங்க, தைரியம் வந்துட்டீங்களா?
அண்ணா. ஆமாங்க அண்ணா.
ஏன் தாமரை, இந்த பழமை எப்படி உங்க அண்ணன் நான் சொல்றது, நீ அழுகாம அப்படியே ஓட்டு பார்க்கலாம்.
என்னங்க? எனக்கு தலை இருக்கும் போது வாழ ஆடக்கூடாது இல்லைங்க.
ஆடவே கூடாது.
நான் வந்து அண்ணன்கிட்ட நீ தான் சொல்லுவியா, நான் சொல்ல முடியுமா? நானே என்னுடைய கௌரவம் என்ன ஆகிறது?
ஐயோ,
வளநாட்டு கௌரவம்.
ஆமா அண்ணா, அப்புறம் நல்ல சமாச்சாரமா தான் வந்திருக்கிறோம்.
சொல்லு, அப்புறம் பேசிக்கிறேன்.
அப்புறம் என்ன சாமி? என்ன
பசங்களா பெருசாயிட்டாங்க அண்ணா, மாடி மண்டபமெல்லாம் கட்டியாச்சுங்க.
அதான் புளியாச்சனைக்கு வந்திருந்தோமே.
ஆமாங்க. உன்னை ஏதோ அந்த திருமண காரியத்தை நடத்திட்டு அப்புறம் பட்டமெல்லாம் மகனை கொடுத்துடலான்னு இருக்கிறோமுங்க.
புளியாச்சை என்ன பண்றீங்க?
திருமணமுங்க.
கல்யாணமா?
ஆமாங்க.
ஆறு பண்றீங்க?
பசங்களுக்கு தேனுங்க.
பொண்ணு
ஒண்ணுதான் இப்ப இங்க இருக்குதா உங்க வீட்டுல.
அரே நம்ம பிள்ளையா?
ஆமாங்க.
சரி சரி. அம்மனியா வா.
வா சாமி.
ஆரியே அட என்னமோ வேட்டி கட்டிட்டு வந்துட்டாளா இன்னைக்கு. சேலை முதல்ல கொடுத்தா சேலை மாறா போகும் வராம.
தாமரையா சரிங்க,
ஏய் தங்கச்சியை பிள்ளைக்காக கட்டி கொடுத்துடலாமா?
கொடுத்துருங்க.
நாம எத்தனை நாளைக்கு கண்ணு பார்த்துட்டு இருக்கிறோம் நாம.
எப்பவே நல்ல புத்தி வந்துடுது.
கொடுத்துடலாமா?
கொடுத்துரு கொடுத்துரு.
தாமரை, உறவுக்கு ஒரு பொண்ணும் உரிமைக்கு ஒரு பொண்ணும் எடுக்காத கல்வெட்டுல நட்டிட்டு போயிட்டேன்.
அண்ணா உண்மை அண்ணா.
ஆனா சொல்லுவாங்க, பழைய குப்பை காய்ச்சா
சரி.
சொல்லக்கூடாது சாமி, அப்புறம் நம்மளை மோசம்
என்ன சொல்லுவாங்க?
மயிர் தான் வரும்.
அப்படியல்ல, அந்த பழசெல்லாம் கடனம்னா ஏதோ வரும், அதெல்லாம் வேண்டாம்.
சரி.
வேண்டாம், அந்த மாதிரி வேண்டாம்.
சரி, உங்களுக்கு பொண்ணு கேட்க நீங்க வந்துட்டு இருக்கீங்க, கொடுத்துடலாமா?
உண்மைதானுங்க அண்ணா.
இல்ல
கொடுத்தல
உங்களுக்கு சம்மதம் தானுங்க.
எனக்கு சரி கொடுத்தலாம். எத்தனை நாளைக்கு வச்சுட்டே இருக்கிறது? நாம பிள்ளைகளை பார்த்தாலே பிடித்த பாக்கா கழுத்துல நெருப்பு கட்டிட்டு போகணும்.
ஆமாங்க.
என்னமோ ஏதானு
ஏனுங்க மாப்பிள்ள,
சரிங்க.
ஏங்கோ.
அன்னைக்கே தாமரம் உறவுக்கு ஒரு வேணும் உரிமைக்கு ஒரு வேணும்னு அவன் அப்பவே பரிசு போட்டாச்சு. எங்களுக்கு இருக்கிற பொண்ணு அன்னைக்காக நாங்க தான் கட்டிட்டு போகணும்.
சரி சரி, கூட்டிட்டு போயிருவீங்களா?
கல்யாணம் முடிச்சப்ப நாங்க விட்டுட்டா போவோங்க.
கல்யாணம் உடனே எங்க
சரி, அப்ப பசங்க என்ன சொல்லி விட்டாங்க?
பசங்க சபத கல்யாணம்னு சொல்லியிருக்கார்கள்.
என்ன கல்யாணம்
சபத கல்யாணம்.
சவத கல்யாணம் அவங்களுக்கு ஒரு வேண்டுதலை
அப்படின்னா? ஏன்னா 7 வயதே இளம் திருமணம் என்று சொன்னால்
சரி.
மாப்பிள்ள எங்க மக்கள் வருவாங்க கல்யாணத்துக்கு. மணியங்குறிச்சி ஆர்ச்சம்பட்டியில் வந்து கல்யாணம் ஆனவரையிலே வாழைய வடக்க நிறுத்தி தென்னைய தெற்க நிறுத்தி அப்புறம் கத்தி முனையில வெள்ளியான விரலும் தங்கத்தால கை செய்து கத்தி முனையில தான் மாங்கல்யம் எடுத்து சூடுவாங்க.
ஓ,
அதை எடுத்து தான் உங்க மக்கள் கட்டிக்கோணும், எங்க மருமக பிள்ளைங்க. ஏன்னா எங்க மக்களுக்கு அது ஒரு சபதம்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிங்களா?
ஆனா கக்கமே அதை கூட்டிட்டு போயிடும், உங்ககிட்ட போட்டு போமானா
போனீங்கன்னா சரி. எப்படி நாங்க தன்னால பாத்துட்டு இருக்கிறோம். எந்த திருமணம் முடிக்க வரைக்கும் என்று 7 வயதார்கள் சாபத்தொட்டு போயிட்டா தாங்க தாமரை அப்படி இருக்குது. எல்லா பிறகு வந்து வாழ்ந்தது 5 வருட காலம் மாயனூர் செல்லாண்டியம்மன் ஆலயத்தில் சங்கரமலையில் தானே பயிற்சி எல்லாம் பண்ணுறோம். அந்த சங்கரமலை அருகாமல் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிருக்கிறாங்க. வட்ட பந்தலிட்டு 16 பந்தக்கால் போட்டு திருமணம் முடிக்க வேணும்.
ஆமா,
சரி, அப்ப நீங்க மாப்பிள்ளை வீட்டு சொன்னவங்க நைட் வந்துருவீங்க.
அதான் வந்துருவோங்க. எங்களுடைய சீர் உமாக்கள் சீர் சீர் எல்லாமே முடிச்சு நாங்க வந்துருவோம்.
மாப்பிள்ளையும் முகூர்த்த நேரத்துக்கு வருவாங்க.
அந்த நேரத்துக்கு வருவாங்க.
வாழ நிலைக்கு மாலை இட்டு விட்டு திருமாங்கலை கூடி போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
சரி சரி, கூடி போயிருவீங்களா?
உங்களுக்கு பொண்ணை கொடுத்தா செம குறையுது. பொண்ணை கட்டிட்டு போய் எங்களுடைய பண்ணை மேய்க்கணும்னு பொண்ணுங்க.
பண்ணை மேய்க்கிறீங்க.
அவங்க வருங்காலத்துல அவங்க பண்ணை மேய்க்கலாம் பங்கி விடப்பாங்க. அவை வச்சு பரிமாறம் பண்ணணும் அல்லவா?
எதுக்காக வீட்டுக்காரி கேட்டுக்கணுங்க. ஏமனே என்ன இப்படி சொல்றாங்க?
ஏங்க எங்க அங்க பிறந்தவங்க கொஞ்சம் ரொம்ப வெக்கமா இருக்குதா மாப்பிள?
ஆமா, நாளைக்கு பாரு தண்டால திருச்சின்னுப்பா.
எங்க முன்னையில கொஞ்சம் கோபமா தான் இருக்கு புள்ள. பிறந்தவங்க இப்ப கொஞ்சம் எதை சொன்னா சிரிப்பா இருக்குது.
ஆமா, ஆம்லெட் போடுறது அப்படி ஆயிடுது. சரி சரி, எங்களுக்கு போடுற சமத ஏதோ பிள்ளை பத்தவி ஏன்னா நாங்க உண்டாங்க, ஏதோ நகரப்பு நாங்க போடுறோம். அப்ப நீங்க பரிய நாட்டிலோட பரியத்தை நீங்க கொடுங்க. அப்புறம் என்ன பேசுறீங்க?
இன்னைக்கே வெத்தலை மாத்திக்கிறாங்க.
அப்படி இந்த அரண்மனை சோதரரை வர சொல்லி நல்ல அத்தை உள்ளக்கு மாம்பசங்களை மாம்புள்ளைக்கு மாமன் பிள்ளைக்கு அத்தை பசங்களுக்கு பொருத்தம் பார்க்காத போல என்ன மன பொருத்தம் இருக்குது. எப்படி இருந்தாலும் முத்தாய்க்கு பொன்னாண்டவரும் பகலாய்க்கு கோடகடி சங்கரன். பங்குனி மாதம் 16ஆம் தேதி கல்யாணம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கல்யாணம், திங்கட்கிழமைக்கான முகூர்த்தம். அப்படி என்ன நிச்சயம் செய்கிறாங்க.
வேலையே.
சரி, நீங்க அங்க நடக்கூடிய காரியத்தை நீங்க பாருங்க.
சரி, ஆமாங்க,
இங்க விதை கொடுத்து போடுறது, பந்தப்பானை போடுறது, சமையலாளர் சொல்றது, பச்சை கொடுக்கறது, எல்லா வேலையும் நாங்க இங்க பாக்கலாம்.
சரி, ஆமா,
நீங்க அங்க நடக்கூடிய சீர் வாங்க, நீங்க பண்ணி வாங்க.
சரி.
அப்படின்னு பொண்ணு சம்மதம் செய்து விட்டு நிச்சயம் செய்து வளநாடு வந்தார்கள்.
ஆமா.
சாமிகளே, நாளையிடம் பொன்னசமுடைய திரு மங்காளம் மங்காள ஐயாருக்கு ஊராருக்கு அந்தையாருக்கு ஆணி பாரி புலவர்க்கும் மங்கா கதையை பட்டிருந்து கேட்பதற்கு தூரமங்கா. அங்காளம் அங்காளம்.